உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
சம்பவத்தை முழுமையாக பார்ப்பதே இல்லை, பகுதி பகுதியாக பார்ப்பது தான். என்ன துண்டு துண்டாக பிச்சுட்டாங்க, கருத்து போர் மாதிரி.
சார், இப்போ இந்த செந்தில்குமார் வந்து நேற்று பேசிய அந்த ஓப்பன் கோர்ட்ல பேசின விஷயங்கள் வந்து ஒருதலைபட்சமாக இருந்ததுங்கிறது ஒத்துக்கிற மாதிரி இருக்கா?
இது தப்புங்கன்னு அவர் தமிழ்மணி மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு. இதெல்லாம் உங்க வேலை இல்லைங்க, நீங்க என்ன நற்சான்றிதழ் கொடுக்குறீங்களா
மதுரை கோர்ட்ல வந்து அங்கிருந்த இரு அமர்வு நீதிபதிகள் அரசை பற்றி பல கேள்விகளை கேட்டாங்க.
கேட்காங்க.
ஆனா செந்தில்குமார் ஏன் கேட்கலங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு.
ஓப்பன் கோர்ட்டில் எந்தையாவது பேசுவாங்க, ஆர்டர் போடுவது வேற விஷயம். ஓப்பன் கோர்ட்டில் யாரை வேணால் தாக்கி அது வேணால் பேசலாம். அது வந்து தீர்ப்புன்னு நிறைய பேர் நினச்சிட்றாங்க, அல்லது அதுதான் வந்து ஆர்டர் உத்தரவுன்னு நினச்சிட்றாங்க. ஆர்டர் போட முடியாது. சிறைக்கு போகாமல் இருப்பதுக்கு தானே முன்ஜாமீன். முன்ஜாமீன் கேட்டீங்கனாலே நீங்கள் வந்து ஒதுங்கி தான் இருப்பீங்க, பிடிபடாத இடத்துல.
இப்ப ஆனா அந்த வாதத்தை நீதிபதி சொல்றாருல்ல, அதுதான் ஒரு
அவருக்கு வந்து தெரியும், யதார்த்தமே தெரியலையா, புரியலையா, இப்படி சொன்னால் நாளைக்கு பூமராங்க திருப்பி அடிக்கும்னு விளங்கலையா? அதிகாரபூர்வமான ஏடு முரசொலியில் எந்த அளவுக்கு வார்த்தைகள்லாம் போட்டிருக்காங்கன்னு சொன்னால், விளம்பர வெறி, பண பசி, ஆணவம், திமிர், அலட்சியம், அகங்காரம்.
இந்த பதிவு வந்து முரசொலியில வெளிப்படையா
சார், பலியானவங்க மேலே வழக்கு போடுவது தானே சார் உங்க பாணி. அந்த சாகச நிகழ்ச்சியை நடத்திய இந்திய இராணுவத்தின் மீது வழக்கு போட்டிருக்கணும். ஒருத்தருக்கு தெரியலைங்கிறதுக்காகவே குற்றவாளி ஆக்க முடியாது.
தவெகவுக்கு அரசியல் தெரியல அப்படின்னாலும் அவர்களை முழுமையான குற்றவாளியா ஆக்க வேண்டாங்கிறீங்க. போறா
பிஜேபியுடன் சமரசமும் RSS கொள்கைகளை அமுலாக்குவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 4.5 ஆண்டு ஆட்சியில் பல நடந்துவிட்டது என்பதை யாராவது இல்லை என்று சொல்ல முடியும்? நீ வந்து யாரை எதிர்க்க வேண்டுமோ அவர்களை எதிர்க்காமல் இங்கு உங்களுடைய என்ன வாழ்க்கைக்கு வந்து பரிதாபம் வந்து விடுமோ என்பதற்காக எதிர்ப்பது என்பது போல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூருடைய சம்பவம் வந்து ஒரு பெரும் துயரம் தமிழ்நாட்டுக்கே. அது இந்திய அளவுல செய்தியாக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து அதற்கான சம்பவங்கள்லாம் நீங்க நன்கு அறிந்திருப்பீங்க. இப்போ நேற்று வந்து அந்த வழக்கு வந்து முன்ஜாமீன் வழக்கு ஒரு பக்கமும், அரசு தரப்பு வாதத்தையும் வைத்து இன்னொரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் நடந்துச்சு. அதில் நீதிபதி செந்தில்குமார் பரபரப்பான சில விஷயங்களை பேசினாரு. சில இடங்கள்ல விஜயை தாக்கியும் தவெகவை தாக்கியும் வாதங்கள் வைக்கப்பட்டுச்சு. எப்படி சார்
வாதங்கள் இல்லை, ஓப்பன் கோர்ட்டில் ஜட்ஜு சொன்னார்.
ஜட்ஜு சொன்னாரு?
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர்களையும் இல்லை, அவர்களை மட்டுமே, பலியானவர்கள் மட்டுமே குற்றவாளியாக்கினார் ஓப்பன் கோர்ட்டில்.
இல்ல அதுதான் இந்த சம்பவத்தை நீங்க முழுமையா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் சம்பவத்தை முழுமையாக பார்ப்பதே இல்லை, பகுதி பகுதியாக பார்ப்பது தான். அப்படி ஆகிப்போச்சு.
ம்
என்ன துண்டு துண்டாக பிச்சுட்டாங்க. என்னன்னு சொன்னால் பரஸ்பரம் குற்றம் சாட்டுதல் என்பதை ஒரு கருத்து போர் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதில் வந்து எதிர்த்தரப்பை தாக்குவது இவர்கள், இவர்கள் தரப்பை தாக்குவது என்ற ஒரு அரசியல் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதை வந்து இழிவுபடுத்தலையும் சேர்த்து செய்கிறாங்க.
ம்
அதுதான் வந்து அதில் உள்ள திறமை.
யாரு பலியானவர்களை
அதுதான், அதாவது ரெண்டு பக்கமும் கூட பரஸ்பரம் தாக்கி பேசும் பொழுது, தாக்கி சோஷியல் மீடியாவில் போடும் பொழுது இழிவுபடுத்தவும் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு துணிச்சல் இருக்குது இங்கே தமிழ்நாட்டில் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும் இதை பெருமையாக. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் குறிப்பாக சொல்லப்போனால் அதில் என்ன முதலமைச்சர் முதல்ல சொன்னது என்ன, ஒரு தலைவன் என்ன தன்னுடைய தொண்டன் சாவதை வந்து விரும்ப மாட்டாங்க எந்த தலைவரும் சொன்னார். எந்த தலைவரும் சொல்வது என்ன அர்த்தம்? இந்த இடத்துல பலியானவர்களும் என்ன அதற்கு தலைவனும் விஜய் தான், தவெக. அப்போ அவர்கள் ஒன்றும் அப்படி விரும்ப மாட்டார்னு ரொம்ப நல்ல மென்மையான இவ்வளோ அழகான ஒரு நாகரீகமான முறையில் நம்ம முதல்வர் சொல்லிட்டாருன்னு மகிழ்ச்சி அடைஞ்சோம் நாங்கள்லாம். அப்படி ஒரு பழக்கம் இல்லையே, நல்லா பண்ணுறாங்களே. அடுத்து ஊரெல்லாம் வந்து சுவரொட்டி ஒன்று ஒரு மாணவர் சங்கம்னு ஒட்டுறாங்க. அந்த மாணவர் சங்கத்துக்காரங்க எங்களுக்கு சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிக்கை விடுறாங்க. ஆனால் ஒட்டுவது யாருன்னு சொன்னால் கழகத்துக்காரர்கள் தான் அங்கங்கே வந்து பிடிபடுவதும் கணொலியில் வருது.
திமுக கழகம்னு சொல்லிருங்க. ம்
ஆமாம், திமுக தான் நாங்கள் கழகமோ. நாங்கள் வந்து திமுகவை பார்த்து வளர்ந்தவங்க. காங்கிரஸ் வேண்டாம் இந்த நாட்டுக்கு, திராவிட கட்சி வேணும், பெரியார் வழி வேணும்னு சொல்லிவிட்டு அண்ணாவை கேட்டு, கலைஞரை கேட்டு, கலைஞருடைய எழுத்து பேச்சு இதனால் வந்து எங்களுடைய செழுமைப்படுத்தலும் நடந்தது என்பது தான் எங்கள் வரலாறு.
ம்
அதனால் நாங்கள் வந்து கழகம் கழகம் சொன்னாலே முன்னேற்ற கழகம் தான், திமுக தான். இளைஞர்களுக்கு உங்களுக்கு அது புதுசாக இருக்கலாம்.
ம்
ஆனால் அப்படி வந்து ட்ராக் ரெக்கார்டே எப்படின்னு சொன்னால் இப்படித்தான் வந்து இருந்திருக்கு.
ம்
ஆனால் நம்ம முதல்வர் வித்தியாசமாக செய்கிறாருன்னு நினச்சா அப்படி இல்லை.
ம் ம்
இன்னொரு பக்கத்தில் ஊரெல்லாம் வந்து கழகத்தின் மூலமாக இதையும் செய்ய சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா அதற்கடுத்து என்ன செய்கிறாரு இவங்க மூலமாக இன்னைக்கு வந்து நீதிமன்றம், நேற்று நீதிமன்றத்தில் வந்து அவர் நீதியரசர் என்ன செந்தில்குமார் அவர் வந்து, அதாவது எல்லாருமே இப்போல்லாம் நீதிமன்றத்தில் என்ன பழக்கம் வச்சுருக்காங்கன்னா ஓப்பன் கோர்ட்டில் என்னத்தையாவது பேசுவாங்க.
ம் ம்
ஆர்டர் போடுவது வேறு விஷயம், ஆர்டர் போட முடியாது. ஓப்பன் கோர்ட்டில் யாரை வேணால் தாக்கி அது வேணால் பேசலாம். அது வந்து தீர்ப்புன்னு நிறைய பேர் நினச்சிட்றாங்க, அல்லது அதுதான் வந்து ஆர்டர் உத்தரவுன்னு நினச்சிட்றாங்க. அதை ஊடகத்தார் பயன்படுத்துவாங்க. அப்படின்னு சொன்னால் சார்பு ஊடகத்தார், இப்போ ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பான நிலையில் உள்ள ஊடகத்தார் அதை பயன்படுத்தினாங்க. அதில் அவர் மாட்ட கேட்குறாரு, அது எப்படி வந்து தவெக இவரை விஜய் வந்த பேருந்துக்கு பக்கத்தில் வந்த மோட்டார் பைக்கு ஒரு பையன் வந்து கீழே விழுந்துட்டான், விழுந்து அடிபட்டிருக்கான். அப்போ அந்த வாகனம் மேலே வழக்கு போடணும், அதுக்கு அதில் வந்த விஜய் மேலே வழக்கு போடணும், அதே மாதிரி வந்து அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யணும். இதெல்லாம் நீங்கள் செய்யலையான்னு கேட்குறாரு. இதெல்லாம் வந்து அளவுக்கு அதிகமாக அந்த பையன் வந்து எந்திரிச்சு அப்புறம் தொடச்சிக்கிட்டு போயிட்டான். பிரச்சனை என்னென்னா, ஏன்னா இப்படியெல்லாம் நீதியரசர் வந்து சொல்வது என்பது வந்து அளவுக்கு அதிகம்ங்கும் பொழுது தான் வெளியே வருது. என்ன வருதுன்னு சொன்னால், அவர் வந்து திமுக குடும்பத்தை சேர்ந்தவர். ஆமாங்க, நீதிபதியினுடைய தாயார் எங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க தான்.
ம். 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 ம்.
என்ன சங்கரவள்ளின்னு எல்லாத்துலேயும் வந்துச்சு.
இல்ல, இவங்க இந்த தவெகவை சேர்ந்த சில தொண்டர்கள் அப்படிதான் பரப்புறாங்க சோசியல் மீடியால.
அவங்களுக்கு தெரியலைங்க, நிறைய விஷயம் தெரியலை, தெளிவானவர்கள் இல்லை சொல்லுதுக்கு, அது வேறு விஷயம்.
ஆ. ம். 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 ம்.
என்ன ஒருத்தருக்கு தெரியலைங்கிறதுக்காகவே குற்றவாளி ஆக்க முடியாது.
ம்.
பிரச்சனை என்னன்னு சொன்னால், அவங்க தாயார் வந்து அவங்க திமுக மகளிர் அணியில் உள்ளவங்க, அச்சரப்பாக்கத்தில் சட்டமன்ற உறுப்பினராக ஜெயித்தாங்க, ஐசிஎஃப்ல வேலை பார்த்தாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இயக்கங்கள்லாம் எங்களுடன் வந்திருக்கிறாங்க. ஏன்னா சங்கர நாராயணன் அவங்க நல்லா தெரியும், அவங்க மகன் தான் வந்து இவர். அதையும் தாண்டி அரசு வக்கீலாக இருந்துட்டு பிறகு வந்தவங்க, அரசு வழக்கறிஞராக இருந்துக்கிட்டு நீதிபதியானவர்கள் என்ற வரலாறு உண்டு தமிழ்நாட்டில். திமுக அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது அரசு வழக்கறிஞராக கொண்டாடுவாங்க. இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் திருநெல்வேலினா ரத்னவேல் பாண்டியன் அந்த காலத்தில் திமுக கட்சியில் இருக்கும் பொழுது மாவட்ட செயலாளர் கான போட்டியிலையும் சரி, அதற்கப்புறம் தான் சேர்மாயில் நின்று தோற்ற பொழுதும் சரி, வன்முறையை நல்ல முறையில் கட்டவிழ்த்து விட்டதற்கு என்ன சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நடந்துட்டு அதற்கு பிறகு அரசு வழக்கறிஞராகி, பிறகு நீதியரசராகி, பிறகு உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் போய் இப்படியெல்லாம் வந்து உண்டு. அவர் மகன் நீதியரசராக வர இப்படியெல்லாம் உண்டுன்னு வைங்களேன். அதே மாதிரி வந்து அசோக் குமார் அப்படின்னு திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலிருந்து அவரும் வந்து அப்படியே கலைஞருக்கு முழுக்க முழுக்க என்ன ஆதரவாளராக இருந்தவர், அப்படியே வந்து அரசு வக்கீலாகி நீதிபதியானது வரலாறு உண்டு. அதே மாதிரி தான் இவரும் செந்தில்குமாரும் அரசு வழக்கறிஞராகி நீதிபதியாயிருக்கார். கோகுலகிருஷ்ணன் இடையில அதே மாதிரியான இப்படி வரலாறுகள் உண்டு. அதனால் ட்ராக் ரெக்கார்டு என்பது தெளிவாக இருக்குன்னு வைங்களேன். அதை ஒட்டித்தான் வந்து ஆயிருக்காங்க. ஆனாலும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக பேசுவது ஏதோ வந்து சினிமாவில் லிவிங்ஸ்டன் பேசுகிற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு மேலே கோவராம்ப்பா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வந்து செய்யக்கூடாது. நீதியரசர்கள் வந்து அதை வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு பெரிய நகைச்சுவை மாரி ஆயிடுது. ஏன்னா அந்த இடத்துல அந்த பையன் அடிபடலை, எந்திரிச்சு போயிட்டான். அதற்கு பிறகு அதை காரணம் காட்டி அப்படின்னா எதையோ படங்களை பார்த்துட்டு காணொலியை பார்த்துட்டு பேசுவது என்பது வந்து முறையில்லை. அது ஒன்று நடந்திருக்கு. அப்போது ஒரு சார்பு என்பதாக அந்த கருத்துக்களை எடுத்து பரப்புவது என்பது. அப்போ நம்மகிட்ட சொன்னார் அவதூறுகளை பரப்பாதீர்கள் என்று முதலமைச்சர் போட்ட காணொலி நமக்கு நினைவு வருது. விஜய் மீது பழியை போடாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு நேரடியாக சொல்லாமல் பெயரை சொல்லாமல் என்ன ஒரு தலைவன் வந்து தன் தொண்டர்களை சாகிறதுக்கு விரும்புவானா என்று கேட்ட முதலமைச்சருடைய காணொலி நமக்கு நினைவு வருது. நேர் எதிராக என்ன அப்படியே கழகத்தின் மூலம் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் அதிகாரபூர்வமான ஏடு முரசொலியில் எந்த அளவுக்கு வார்த்தைகள்லாம் போட்டிருக்காங்கன்னு சொன்னால், விளம்பர வெறி, பண பசி, ஆணவம், திமிர், அலட்சியம், அகங்காரம் இதெல்லாம் கொண்டவர்னு விஜய் பற்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் கொண்டவர்கள் யார் வந்து எந்த அரசியல் கட்சி தலைவரில் இல்லை அப்படின்னு கேட்டால் அப்படித்தான் வந்து எல்லோரும் இருக்காங்க. விஜய்க்கு அதெல்லாம் இருக்கான்னு நமக்கு தெரியாது.
இந்த பதிவு வந்து முரசொலியில வெளிப்படையா போடுறாங்க.
வெளிப்படையாக போடுறாங்க அவங்க. என்ன எப்போன்னா முந்தானேத்து 2ஆம் தேதி, புரியுதுங்களா, காலை முரசொலியில் வருது. இந்த அளவுக்கு. அப்போ இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இல்லையான்னு யாராவது கேட்டால் என்ன? ஆனால் நமது முதல்வர் ஒரு விஷயம் நல்லா கேட்டார். பாஜகவினுடைய எம்பிக்கள் வந்தாங்க. வந்துட்டு போனபோது, ஏன்யா உங்களுக்கு மணிப்பூருக்கெல்லாம் போக தெரியல, எங்கள் ஊருக்கு மட்டும் வந்தீங்களே, அப்போ எங்களை வச்சு செய்யத்தானேன்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி, கேட்டே ஆகணும். ஆனால் பதிலுக்கு நயினார் நாகேந்திரன், நம்ம பாஜக என்பதனால் வந்து ஒரு அசூசையுடன் பார்த்தாலும் அவர் கேட்குறாரு, நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களா? நீங்கள் வந்து விமான சாகச நிகழ்ச்சி சென்னையில் நடந்த நெருக்கடியில் இறந்தாங்களே அப்போ போனீங்களா என்பதெல்லாம் அவர் கேட்குறாரு. அப்போ அதுலேயும் சரியாக தானே கேட்குறாரு. அப்போ அப்படின்னு சொல்லி போட்டு தான் நாம் வந்து புரிய வேண்டியிருக்கு. அதனால் மாறி மாறி வந்து பரஸ்பரம் வந்து குற்றம் சாட்டுவது, புகார் சொல்வது அல்லது பரப்புவது என்பது, அவதூறு பரப்புவது என்பது நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கு.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, தவெகவுக்கு அரசியல் தெரியல அப்படின்னாலும் அவர்களை முழுமையான குற்றவாளியா ஆக்க வேண்டாங்கிறீங்க.
நான் ஆக்க வேண்டாம்லாம் கிடையாது, புரியுதுங்களா? அவங்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறேன். TKS Elangovan சொல்றார், விஜயை வந்து என்ன கைது செய்யாத ஏன் இருந்தாங்க, அப்போ திமுகவுக்கும் தாவேக்காக்கும் டீலான்னு சொல்லி திருமாவளவன் கேட்கிறார். ராகுல் சொன்னதற்காகத்தான் கைது செய்யாமல் இருக்கிறாங்க தவெக தலைவர் விஜய என்று சொல்லி வேல்முருகன் சொல்றார். இவங்கெல்லாம் கூட்டணி கட்சி, புரிஞ்சுக்கணும்.
திமுக கூட்டணி கட்சி,
திமுக கூட்டணி கட்சி. திமுக பற்றி மட்டும்தான் நம்ம அரசியல் ரீதியாக புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கோம். என்ன அப்படி இருக்கும் பொழுது அதற்கு பதில் சொல்றாரு TKS Elangovan, spokes person, செய்தி தொடர்பாளர் திமுக சார்பா. அவர் சொல்றாரு, ஏங்க அங்கே வந்து நின்று ஏற்பாடு செய்தவங்கன்னு சொல்லி மாவட்ட பொறுப்பாளர்கள், அங்கே வந்து இறங்கி செஞ்சாங்கன்னு சொல்லி போட்டு நிர்மல்குமாரையும் புஸ்ஸி ஆனந்தையும் என்ன வழக்குகள் பதிவு பண்ணியிருக்காங்க காரணம் சொல்லிக்கிட்டு. இவர் வந்தார், பேசினார், போனார், அப்புறம் போய் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் நீதிமன்ற அந்த தீர்ப்பு ஆணையத்தினுடைய முடிவு என்ன வருதோ அதை ஒட்டித்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இது போன்ற ஒரு டிஃபென்சிவ், தற்காப்பான அல்லது உண்மையான விஷயங்களை சொல்வதும் திமுகவில் இருந்து வருது. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் வந்து எதிராகவும் என்ன முரசொல்ல போடுவதோ, சுவரொட்டிகள் ஓட்டுவதோ, என்ன அதற்கு பிறகு ஓப்பன் கோர்ட்டில் அவர் வந்து சொன்னதை போய் அது பொருத்தமே இல்லை என்றாலும் பரப்புவதோ என்ற வேலை இன்னொரு பக்கம் நடக்கும்.
இப்ப அதுல ஒரு கேள்வி வருது சார். இப்ப நம்ம புஷியானந்தா இருக்கட்டும், நிர்மல்குமாரா இருக்கட்டும், நாமக்கல் மாவட்ட செயலாளரா இருக்கட்டும், இவர்கள்லாம் தலைமறைவாக இருப்பதும் ஒரு விதமான ஒரு கேள்வி ஏற்படுத்தாங்க.
தலைமறைவெல்லாம் இல்லைங்க. யாராவது முன்ஜாமீன் வந்து நீதிமன்றத்தில் கேட்டவன் ரோட்டில் போய் நின்றுக்கிட்டு நான் தான்னு நிற்பானா? முன்ஜாமீன் கேட்டீங்கனாலே நீங்கள் வந்து ஒதுங்கி தான் இருப்பீங்க, பிடிபடாத இடத்துல. முன்ஜாமீன் கிடச்சிருச்சுன்னு சொன்னால் சிறைக்கு போகாமல் இருப்பதுக்கு தானே முன்ஜாமீன்.
இப்ப ஆனா அந்த வாதத்தை நீதிபதி சொல்றாருல்ல, அதுதான் ஒரு
அவருக்கு வந்து தெரியும், யதார்த்தமே தெரியலையா, புரியலையா, இப்படி சொன்னால் நாளைக்கு பூமராங்க திருப்பி அடிக்கும்னு விளங்கலையா என்று நமக்கு தெரியல. என்ன ரொம்ப வேண்டிய குடும்பம்தான், நேரடியாக கேட்கணும் போல இருக்கு அந்த அளவுக்கு. ஆனாலும் இவர்கள் வந்து அது பிழையானது. ஏன்னு கேட்டால், முன்ஜாமீன் என்று எப்போ நீங்கள் போடுறீங்களோ, அப்ளை பண்ணுறீங்களோ, அப்போமே நீங்கள் வந்து பிடிபடாத இடத்தில், கண்ணுக்கு தெரியாத இடத்துல தான் இருக்க முடியும். முன்ஜாமீன் அப்ளை பண்ணிட்டாலே, அதை எடுத்துட்டாலே விவாதத்துக்கு அதுவரை கைது பண்ணாத என்பது தான் நடைமுறை. ஆனாலும் பண்ணுவாங்க என்பது தான் செயல்பாடு. காவல்துறை என்பது வந்து எதற்காக விதிகள் இருக்கின்றன? அத்துமீறுவதற்காக. விதிகள் எதற்காக இருக்கின்றன? அது மீறுவதற்காக என்ற புரிதல் உள்ளவங்க தான், அதில் மாற்று கருத்தும் இல்லை. இந்த அளவுக்கு வந்து போயிருக்காங்க என்று சொன்னால், நம்ம கேட்பதே வந்து பரஸ்பரம் வந்து இப்படி சார்ஜஸ் பண்ணுவது என்பதில் ஓட்டி கொண்டிருப்பது என்பதன் மூலம் தீர்க்க முடியாது. ஆனால் நான் கேட்பதை பலியானவர்கள் மேலே போடுறீங்களே, அவர்கள் மேலே எப்படி சொல்ல முடியும்? விஜய்க்கு உள்ளது தான் மற்றவங்களுக்கு ஒன்று. இப்போ வேங்கை வயலில் வந்து மலத்தை வந்து தாழ்த்தப்பட்டோர் வாழும் இடங்களில் போகும் தண்ணீரில் கலந்து அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தார்கள் என்ற அளவுக்கு விஷயங்கள் வந்த பிறகு அந்த பையங்கள்லாம் போய் நேரடியாக திருமாவளவன்ட்டு வந்து அதை பற்றி குற்றம் சொன்ன பிறகு அவர்கள் மேலேயே போடுறது, இது காவல்துறையினுடைய ஒரு புது பாணி உங்களுக்கு. அதே போல் நீங்கள் வந்து வரலாறே பார்ப்போமே, அப்படியே பார்த்தாலும் வரலாறு பார்த்தோம்னா 1968இல், ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்கள் சொல்லணும், கடந்த காலத்தில் உள்ளவங்க. நாங்கள்லாம் வந்து உண்மையாகவே கஷ்டப்பட்டு காங்கிரஸை எப்படியும் ஒரு அகில இந்திய கட்சி, நாங்கள் தேசிய கட்சி சொல்ல தெரில, ஏன்னா அது ஒரு தேசம் இந்தியான்னு இன்னும் புரியலை எங்களை மாதிரி ஆட்கள். ஏன்னா தமிழ்நாடுன்னு சொல்கிறோம், பிறகு மற்ற இது வேற ஒரு நாடு தானே, ஆந்திராவோ தெலுங்கானாவோ என்ற புரிதல் உள்ளவன். என்ன அப்படியே வார்த்தைகளை நம்பிக்கிட்டு தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாவை கொண்டாந்தாச்சு, அண்ணா இறந்துடுறாரு, கலைஞர் ஆட்சிக்கு வந்துடுறாரு, கலைஞர் டாக்டர் பட்டம் பெறுவதற்காக போகிறாரு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு. அங்கே மாணவர்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து கொலை வாளினை இடடா மிக கொடியோர் தலை அறவேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் எழுதி ஒட்டியிருக்கிறாங்க. நக்சல்பாரி இயக்கத்தை சேர்ந்த மாணவர்கள்லாம் இல்லைன்னு சொல்லல, தீவிரவாதம் இங்கே திரண்டு ஓடுகிறது மாணவர் மத்தியில், கொலை கொடியோர் தலையறுக்க சொல்லவில்லை, இப்போ செயலறுக்கத்தான் சொன்னார் பாரதிதாசன் என்பதாகலாம் கலைஞர் பேசியது அந்த உரை. அதெல்லாம் எங்களுக்கு நினைவு பாடம், புரியுதுங்களா? அப்போது உதயகுமார் வந்து அதில் வந்து காங்கிரஸ் மாணவர்கள் வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லி போட்டு டாக் நாய் இந்திய தலையில் கழுத்தில் போட்டுக்கிட்டு மாட்டிக்கிட்டு கொண்டு போகும்பொழுது அந்த அடித்ததில், போலீஸ் அடித்ததில் உதயகுமார் தண்ணியில் விழுந்து இறந்தோடனே உதயகுமார் தந்தையை வைத்து அவர் என்ன என் மகன் அல்லன்னு சொல்ல வச்சார். அவ்வளோ சிறப்பாக வந்து என்ன கதை வசனம் வந்து நடைமுறையில் கொண்டாடுறது. ஆமாம், தலைவர் கலைஞர் செஞ்சார். என்ன எங்களுக்கெல்லாம் வந்து தலைவர் கலைஞர் தான் சொல்லுவோம். நிச்சயமாக அவருடைய எழுத்தும் பேச்சிலையும் ஈர்க்கப்பட்டவர்கள் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. புரட்சிகரெல்லாம் புரட்சிகர இயக்கம் தான் நக்சல்பாரி இயக்கத்தினுடைய என்ன வழியில் ஈடுபட்டு செயல்பட்டாலும் ஏன்னா இவருடைய எழுத்தும் பேச்சும் ஈர்க்கும். அதனால அதில் உள்ள தவறான தன்மை, நம்ம விஜய் சொல்கிற மாதிரி கபடத்தனமும் எங்களுக்கு புரியும். இதுதான் பிரச்சனை. என்ன ரெண்டும் புரியும் என்பதுதான் பிரச்சனை. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது வந்து ஒன்றை முதல்வர் சொல்ல வேறொன்றை வந்து செயலுக்கு அவர் வந்து அனுமதிக்க என்பதனால, ஓ அவர் வந்து தமிழக முதல்வராகவும் இருக்கிறார், திமுகவின் தலைவராகவும் இருக்கிறார், இங்கு வேற ஒரு பாடம், அங்கு வேற ஒரு பாடம் போல இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், இல்லைன்னு கிடையாது. இப்படியாகத்தான் வந்து இந்த நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. அதனால ஒரு பக்கம் பார்வையோ அதில் பாதி பார்வையோ பார்த்துக்கிடவே முடியாது. அப்படி அதை இப்படி பார்ப்பதற்கான நியாயங்களே இல்லை. ஏன்னா நிச்சயமாக எப்பொழுது வந்து நீங்கள் கேட்குறீங்களோ, அவங்க மணிப்பூருக்கு போனீங்களா இங்கே வர்றீங்களான்னு பிஜேபியை பார்த்து, அப்போ கள்ளக்குறிச்சி போனீங்களா என்ற கேள்வியும், சென்னையில் மெரினாவில் தலைநகர் சென்னையில் தலைநகரில் அனைத்து காவலரும் தலைமையில் இருக்கும் இடத்தில் இலாக்காவுக்கு பொறுப்பாளரான முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கும் இடத்தில் தலைமைச் செயலகம் பக்கத்தில் என்ன இந்திய இராணுவத்தினுடைய வீர சாகச நிகழ்ச்சிகளை வந்து சாகச நிகழ்ச்சிகளை வானத்தில் போட்டு காட்டும் பொழுது அதை பார்ப்பதற்கு கூடிய மக்கள் லட்சக்கணக்கில் கூடுவார்கள் என்று தெரிந்த பிறகும் 15 லட்சம் கூடியதார்கள் என்று அவர்கள் சொன்ன பிறகும் அதில் முதல்வர் உட்பட குடும்பத்தார் அனைவரும் பார்த்த பொழுதும் வந்து உட்கார்ந்து அவர்கள் அமைதியாக பொறுப்பாக என்ன முறையாக பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டார்கள் அவர்களுடைய இல்லத்திற்கு போக. ஆனால் அதே சமயம் வந்திருந்த மக்கள் 5 பேர் அந்த நெருக்கடியில் இறந்தார்கள் எனும் பொழுது அப்பொழுது என்ன பாதுகாப்பு என்ற கேள்வி வந்தது. அது பெரிதுபடுத்தப்பட்டதா என்ற கேள்வி. அப்போ நீங்க என்ன பண்ணியிருக்கணும், அந்த சாகச நிகழ்ச்சியை நடத்திய இந்திய இராணுவத்தின் மீது வழக்கு போட்டிருக்கணும். சார், பலியானவங்க மேல வழக்கு போடுவது தானே சார் உங்க பாணி, உங்க ஸ்டைலு. உங்கள் ஸ்டைலை அப்படியே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்திய இராணுவத்தின் மீதும் இங்கே இப்போ தென் இந்தியாவில் உள்ள அந்த இராணுவ பொறுப்பு, அந்த விமானப்படை பொறுப்பு அதிகாரி மீது என்ன வழக்கு போட்டிருந்தா இப்போ வழக்கு போடுறதே நமக்கு புரியும்.
சார், இப்போ இந்த செந்தில்குமார் வந்து நேற்று பேசிய அந்த ஓப்பன் கோர்ட்ல பேசின விஷயங்கள் வந்து ஒரு தலைபட்சமாக இருந்ததுங்கிறது ஒத்துக்கிற மாதிரி இருக்கா?
இல்லை, எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சு இப்போ இது தப்புங்கன்னு அவர் தமிழ்மணி மூத்த வழக்கறிஞர் சொல்கிறாரு. இதெல்லாம் உங்கள் வேலை இல்லைங்க, நீங்கள் என்ன நற்சான்றிதழ் கொடுக்குறீங்களா? இப்போ விஜய்க்கு எதிராக பேசுகிறவர் அவர், என்ன அவரே சொல்கிறாரு, என்ன நற்சான்றிதழ் கொடுக்குறீங்களா, விஜய் வந்து சரியான ஆளா இல்லையா என்று உங்கள்கிட்ட வந்து யாராவது சான்றிதழ் கேட்டாங்களா?
ஏன்னா ஏன் அந்த சந்தேகம் வருது அப்படின்னா, மதுரை கோர்ட்ல வந்து அங்கிருந்த இரு அமர்வு நீதிபதிகள் அரசை பற்றி பல கேள்விகளை கேட்டாங்க.
கேட்காங்க.
ஆனா செந்தில்குமார் ஏன் கேட்கலங்கிற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
ஏங்க, எதுவுமே எப்பொழுதும் நடந்தால் அரசாங்கம் பொறுப்புங்க. ஆனால் சென்னையில் சாகச நிகழ்ச்சி நடந்து இறந்தால் அரசாங்கம் பொறுப்பு இல்லைங்க. அப்போ பொறுப்பற்றவர்கள்னு பேசிடலாமா? பொறுப்பு இல்லாதவங்க ஏன் நீங்கள்லாம் சொல்லிடலாமா? கள்ளக்குறிச்சியில் இறந்தார்கள் என்று சொன்னால் என்ன 60-70 பேர், அதுக்கு அரசாங்கம் பொறுப்பல்ல என்ன அப்படின்னு சொல்லிடலாமா? இப்படி வந்து பொறுப்பற்றத்தனமாக செய்வது திருப்பி பூமராங்க திருப்பி அடிக்கும். மக்கள் வந்து விவரம் இல்லாதவங்களாம் இப்போ இல்லை, எல்லாரும் வந்து சமூக ஊடகங்கள் பார்க்குறாங்க, எல்லோர் கையிலையும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, அதனால எல்லோருமே கமெண்ட் அடிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இறந்த இடத்தில் உள்ள இறந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் தாய்மார்கள் என்ன சொல்கிறாங்க, அதுவும் காணொலியில் வருது.
அதான் இரு தரப்பு வீடியோக்களும் வருது.
இரு தரப்புல நீங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ளவர்கள் சொல்வதை தான் பார்க்கணும்.
ஒரு பார்ட். ஆமா, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான் நிக்கணும் அனைவரும்.
ஆமாம், அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன விஜய் அண்ணா வந்து வராதீங்க குழந்தைகளை தூக்கிட்டுன்னு சொன்னார், நாங்கள் தான் போனோம். அப்போ போலீஸ் தானே பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு தெரிஞ்சது அளவுக்கு சொல்கிறாங்க. உண்மை என்னன்னா, ரோடு ஷோ என்று தமிழக முதல்வர் போனால் அனுமதிப்போம், ஏற்பாடு செய்து கொண்டு வருவோம். எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவர் போனாலும் கூட அனுமதிப்போம் ரோடு ஷோன்னு. இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் வந்தால் பயந்துக்கிட்டே அனுமதிப்போம் பாண்டி பஜாரில் என்ன. ஆனால் விஜய்க்கு ரோடு ஷோ என்று அனுமதிக்க மாட்டோம் என்பதில் தொடங்குது தப்பு. நீங்கள் அனுமதிச்சிருந்தா பல்வேறு பக்கத்து கிராமங்கள்லேருந்து வந்ததாக பலியானவர்களுடைய பட்டியலில் இருந்தே நமக்கு தெரியுதுல்ல. அவங்கவங்க கிராமத்தை விட்டு வெளியே வந்து குழந்தை பிள்ளைக்கு விஜயை காட்டி விட்டு போயிருப்பாங்கல்ல, ஒரு 1000 பேரோ 10,000 பேரோ அங்கே.
சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ரோட் ஷோல சில தொலைவுக்கு முன்னாடியே அந்த சட்டரை சாத்திட்டாரு, அந்த கூட்டமே பின்னாடி தொடர்ந்து வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு கதைகள் சில விஷயங்கள்லாம் பேசப்படுது.
சார், நீங்கள் ரோடு ஷோவே அனுமதித்திருந்தால், நான் பேசுவது காவல்துறை பற்றி, ரோடு ஷோ அனுமதித்திருந்தால் ஏன்னா இதெல்லாம் வந்து விஜய் விஷயம் வந்து ஒரு பெரிய இளைய தலைமுறையே வந்து திரண்டு எக்கச்சக்கமாக வர்றாங்க, பல பத்தாயிரம் வர்றாங்க, லட்சத்து.
இல்ல அந்த அச்சம் திமுகவுக்கா? அதுதான் நான் கேட்கிறேன். இந்த கூட்டத்தின் அச்சமே
ஏங்க அரசியல் ரீதியாக அப்படித்தானே இருக்க முடியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், அடுத்து வந்து ஆட்சியில் பல்வேறு நல்வாழ்வு திட்டங்களை செயல்படுகிறோம், அதனால் எங்களுக்கு தான் வாக்குகள் வரும், நாங்கள் மீண்டும் வர முடியும் என்ற நம்பிக்கையை சொல்லுவோம். அதே சமயத்தில் இன்னொன்றும் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு எதிரான ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் என்பது வளர்ந்து கொண்டிருக்கிறது நாளுக்கு நாள். அதனால் வந்து நாம் இந்த முறை தோற்று விடுவோம், ஆட்சியை இழந்து விடுவோம் என்ற அச்சமும் இருக்கும். இது அரசியல் வரக்கூடியது தானே. இந்த நேரம் பார்த்து எடப்பாடி பழனிசாமி என்ன ஏதோ திமுகவுக்கு நல் வாய்ப்பாக பிஜேபி கூட சேர்ந்துட்டாரு, தமிழ்நாடு மக்களாலே வெறுக்கப்படும் பிஜேபியுடன். அதனால் அப்பா பொழைச்சோம் என்று இருந்தா இன்னொருத்தர் எந்திரிக்கிறாரு, அவருக்கு பின்னால் இளைய தலைமுறை பூரா போகுது.
இல்ல இப்ப அதுதான் அந்த இடத்துலதான் திமுக இன்னொரு விதமான அரசியலை முன்னெடுக்கிறாங்க. கண்டிப்பா உங்களுக்கும் அது தெரியும். இப்ப விஜய் வந்து பிஜேபியால் இயக்கப்படும் ஒரு நபர், அந்த தவெக கட்சி பிஜேபியால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சிங்கிற ஒரு பிம்பத்தை கொண்டு வராங்க. அதற்கு ஏற்றாற் போல
பிஜேபியுடன் சமரசமும் RSS கொள்கைகளை அமுலாக்குவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 4.5 ஆண்டு ஆட்சியில் பல நடந்துவிட்டது என்பதை யாராவது இல்லை என்று சொல்ல முடியும்? ஏன்னா யார் தான் சொல்ல முடியும்? கவர்னஸை அம்பலப்படுத்துறாரு, தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே மாற்றி மாநில கல்விக் கொள்கைன்னு சொல்கிறீங்க. தனியார் மயப்படுத்தல், கல்வியை வியாபாரமாக்குதல் என்பதற்கு முழு ஆதரவும் தங்கள் வீட்டிலேயே வந்து ஒவ்வொருத்தரும் நடத்துவதும் அப்படிப்பட்ட கல்வி வியாபாரத்தை என்பதும் வந்து திமுகவின் கொள்கையும் உண்டா இல்லையா? அண்ணா திமுக அதுதான்.
பாஜகவால் இயங்குறாருன்னு நினைக்கிறீங்களா விஜய் ஏதாவது ஒரு இடத்துல?
அதுதாங்க சொல்கிறேன், பாஜகவால் இயங்குவது என்பது திமுகவுக்கு இருக்குன்னு சொல்கிறேன். எப்படி விஜய் இயங்க முடியும்? பிரச்சனை என்னன்னு சொன்னால், திமுகவை விட அதிகமாக ஃபேசிஸ்ட் பாஜகன்னு சொன்னது வார்த்தைக்கு வார்த்தை என்ன விஜய். இன்னமும் சொல்ல போனால் பாஜகவோட நேரடியான உறவில் இருக்கிறார் அதிமுகன்னு சொல்லிவிட்டு மறைமுக உறவு மறைமுக உறவுன்னு திமுகவை சாடுவது, மறைமுக உறவை கூட விடாமல் பாஜகவை சாடுவது விஜய்.
அப்ப சரியான பாதையில தான் பயணிச்சிருக்காரு.
சரியான பாதை தப்பான பாதைன்னு நம்ம தீர்மானிக்க முடியாது. பாஜக எதிர்ப்பு பாதைன்னு புரிந்து கொள்ள முடியும்.
இல்ல சார், ஒரு அரசியல் புரிதலோட பயணிச்சிருக்காரா?
பாஜக ஒரு அரசியல் கட்சி, நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும், நமக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாட்டாலும். அதனால பாஜக எதிர்ப்பு என்ற நிலையில் தான் தமிழ்நாட்டு பாதுகாப்பு என்ற நிலையில் தான் கேட்குறேங்க. இப்போ முரசொல்ல எவ்வளோ தூரம் எழுதி இதெல்லாம் பெரிய அளவுக்கு பரப்புறவங்க என்ன செய்திருக்கணும் தெரியுமா? பாஜகவை பற்றி அதனுடைய எம்பிக்கள் வந்து தங்களுடைய இடத்தில் வந்து நோண்டதுக்காக கேட்காங்களே, நாளைக்கு பார்லிமெண்ட்டில் பிரச்சனை கொண்டு வந்துருவாங்களே என்றுங்கும் பொழுது என்ன உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தில் நீங்கள் என்ன கேட்டிருக்கணும்? RSS இந்த என்ன இந்த சரஸ்வதி பூஜை இதை ஒட்டி அவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பேசுவது மாதிரி அதனுடைய மோகன் பகவத் பேசுகிறாரு. என்ன இந்துக்கள் என்பது வந்து நாம் வந்து எல்லோரும், அதனால் நான் நீ நான் அவர்கள் என்று சொல்லக்கூடாது, நாம் எல்லோரும் நாம் அப்படின்லாம் பேசுகிறாரு. அவர்கள் வந்து முழுக்க முழுக்க என்ன தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இன்னமும் தாண்டி அதையும் தாண்டி போனால் முற்பட்டோர்னு சொல்லிக்கிட்டு அதிலேயே பார்ப்பனர்களுக்குள்ளேயே பல்வேறு பிரிவுகளாக செய்து கொண்டும் அதிலும் சைவம் வைணவம்னு பிரித்து கொண்டும் இந்த இப்போ கூட காஞ்சிபுரத்தில் தென்கலையும் வடகலையும் அடிச்சுக்கிட்டாங்க, மறுபடியும் அடிச்சுக்குவாங்க. என்ன இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாரு நாம் எல்லாரும் ஒன்றுன்னு. அப்போது பொய் சொல்கிறார் என்ற அதை அம்பலப்படுத்த வேண்டிய இடம் தானே நீங்கள் செய்ய வேண்டியது. மாறா விஜய் மேலே பாஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய திசை மாறி போயிட்டு இருக்கிறீங்களே, திமுக கொள்கையை விட்டு போகிறதுன்னு சொல்லிவிட்டு கேட்கணும்ல. அது மட்டும் இல்லை, ஏன்னா அதையும் தாண்டி வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சோகோ அறக்கட்டளைன்னு சொல்லி போட்டு RSS நேரடியாக ஸ்ரீதர் வேம்புன்னு சொல்லி போட்டு அங்கே குத்தாலத்தில் இருந்துக்கிட்டு கும்பகோணத்திலிருந்து போன வைணவர் என்ன செய்து கொண்டிருப்பது தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் உருவாக்கக்கூடிய அந்த ஐடி நிறுவனத்தில் உள்ள சரக்குகளை நேற்று 3ஆம் தேதி கையெழுத்திட்டு இந்தியாவினுடைய கல்வி அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. அந்த அறிவிப்பில் ரொம்ப தெளிவாக இந்தியாவெங்கும் அவருடைய சரக்கை எல்லா கல்விக்கூடங்களுக்கும் கொண்டு போகும் அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி அவருக்கு லாபம் வரும்படி மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது அதானி அம்பானிக்கு அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோகோ நிறுவனத்திற்கே இப்படி சரக்கு வியாபாரம் பண்ணுறாங்க மத்திய அரசு என்பதை அம்பலப்படுத்த வேண்டிய வேலை இருக்கா இல்லையா? இதை வந்து நானும் திமுகவில் உள்ள மேலிடத்துல எல்லோருக்கும் அனுப்பிட்டு தான் இருக்கேன். அந்த கடிதத்தையே கூட உங்களுக்கு வேணாலும் அனுப்புகிறேன். அந்த அளவுக்கு ஏன்னா நீ வந்து யாரை எதிர்க்க வேண்டுமோ அவர்களை எதிர்க்காமல் இங்கு உங்களுடைய என்ன வாழ்க்கைக்கு வந்து பரிதாபம் வந்து விடுமோ என்பதற்காக எதிர்ப்பது என்பது போலத்தான் இது வந்து.